வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு சவுக்கு சங்கர் பற்றிய சில உண்மைகள், அது நாறுதா இல்லையா அப்படிங்கிறது சொன்னதுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. அதே போல ஃபெலிக்ஸ் சவுக்கு சங்கர் அப்படி என்னதாங்க உறவு, என்னதான் பண்ணாங்க ரெண்டு பேரும், எதற்காக சிறையில் அடைத்திருக்கிறார்கள், அதுவும் ஜாமீன்ல வரவே முடியாத ஒரு வழக்கு ஏன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபெலிக்ஸோட மனைவி இன்று தலைமைச் செயலகத்துக்கு வந்து முதல்வரோட தனிப்பிரிவுல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் கணவர் என்ன தவறு செய்தார், அவரை ஏன் கைது செய்திருக்கீங்க, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து காவல்துறையினர் ரொம்ப தொல்லை பண்றாங்க, ஸோ இதற்கு வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஃபெலிக்ஸோட மனைவி. அதே போல ஃபெலிக்ஸ் ஏன் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரலா யூடியூப் சேனல் நடத்துறவங்க இதை தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, டிஸ்க்ளைமர் ஒன்று போடுவோம் நம்ம எல்லா சேனல்லையுமே. நான் டிஸ்க்ளைமரே போடல, but disclaimer we should add disclaimer. ஏன் டிஸ்க்ளைமர்னா, இப்போ நம்ம ரெண்டு பேர் இன்டர்வியூனா, இப்போ நான் என்னோட சேனல் என்னோட பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன். பட் மற்றவங்க பேசும்போது அந்த டிஸ்க்ளைமர்ல என்ன போடுறோம் அப்படின்னா, மற்றவர்கள் பேசுவதற்கு அவர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்க்ளைமர் போடணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நபர் பேசுவதற்கு அவர் தான் பொறுப்பு அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து டிஸ்க்ளைமர். சரி, இது போட்டு தானே பண்றாங்க, அப்புறம் ஏன் ஃபெலிக்ஸுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா, ஃபெலிக்ஸ் வந்து ஒரு பதிலை எதிர்பார்த்து சவுக்கு சங்கரை தூண்டி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி. அதே போல ஒரு செய்தியை போட்டு ரெக்கார்ட் தான் பண்றீங்க, லைவ் கூட கிடையாது. அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணதை எடிட் பண்ணி போடுறது வந்து யாரு, ஃபெலிக்ஸ் தான் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெண் காவலர்களை பற்றி கேவலமாக பேசிய ஒரு விஷயத்தை அவர் தவிர்த்திருக்கலாம், தன்னோட யூடியூப் சேனல்ல போடுவதை அவர் தவிர்த்திருக்கலாம், அதை போட்டது தவறு அப்படிங்கிற வகையில தான் ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு கேஸ்ல தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. ஃபெலிக்ஸ் மீதும் வந்து குண்டர் சட்டம் பாய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஃபெலிக்ஸ் மீது ஓரிரு வழக்குகள் தான் இருக்கு, பெருசா நிறைய வழக்குகள் கிடையாது. ஸோ அதனால அவருக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இப்போதைக்கு இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் என்ன பண்ணார் அப்படின்னா, தேனியில அவர் தங்கியிருந்த இடத்துல ஒரு பெண்ணும் இருந்தார். அவங்க ஆனா அவங்களை கைது பண்ணல, விட்டுட்டாங்க. ரெண்டாவது, அந்த பெண் மீது வந்து 3 கோடி ரூபாயில ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் அவங்க மேல சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் என்ற தனி நபர், அவருக்கு எவ்வளவு வருமானம், எப்படி வந்துச்சு இந்த வருமானம்லாம் அப்படிங்கிற ஒரு பெரிய வழக்கு. ஸோ இது வந்து என்ன சொல்றது, இந்த பணம் வந்து வருமானம் வந்தது ஒரு பக்கம், அதே போல அவர் கஞ்சா வச்சிருந்தது ஒரு பக்கம், அவருடைய சொந்த வீட்டிலேயே வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். தேனிக்கு ஏன் போனாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதுல முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் அவரோட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது. ஏன்னா ஒரு கான்ட்ராக்டரை மிரட்டி ஒருத்தர் 50 கோடி ரூபா கேட்கிறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த 50 கோடி ரூபா மிரட்டி வாங்குறது மட்டும் இல்லாம அந்த 50 கோடி ரூபாய்க்கு நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்களை அடிமைகளாக்குகிற ஒரு விஷயத்தை தான் பண்றாங்க. அதாவது ஒரு பிசினஸ் மேன் அப்படின்னா அந்த பிசினஸ் மேனை பத்தி நான் கேவலமா பேசிடுவேன், யூடியூப்ல உன்னை பத்தி கேவலமா நான் பேசினா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு மிரட்டி வாங்குகின்ற பணம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு பின்விளைவு ஏற்படுத்தும் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆள் தான் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள். சவுக்கு சங்கர் இதை மட்டும் பண்ணலைங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய பின்புலம் அதை தேடி பிடிச்சி எதோ பண்ணி அவர் ஒண்ணுலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுக்கு மேலேயும் அவர் வந்து பேசுவாரா அப்படிங்கிறது தெரியல. அதே போல் காவல்துறை வந்து கோர்ட்டுக்கு அழைத்து செல்லும் போது பெண் காவலர்கள் தான் அவரை அழைத்து செல்கிறார்கள். அது வந்து வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பெண் காவலர்கிட்ட உன் ஃபோன் நம்பர் கொடு, நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க ஏதோ ஏதோ சொல்லியிருக்கும் போது உங்க வீடியோலாம் நான் வெளியிடுறேன் பாரு வெளியில போய் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டியும் இருக்காரு. அதனாலதான் அவங்க அடிச்சிட்டாங்க. பெண் காவலர்கள் என்னைக்காவது நீங்க இந்த மாதிரி ஆட்கள் அடிப்பாங்களா யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் எதுவுமே பண்ணல. ஆனா அவர்கள் அடித்தார்கள்னு ஒரு கோர்ட்ல சொல்லி அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்து அப்படிலாம் எதுவும் அடி வாங்கல அவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது சவுக்கு சங்கர் என்ற தனி நபர் என்ன வேண்டுமானாலும் செய்வார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். என்னை கொல்ல பார்க்கிறார்கள் கோயம்புத்தூர் சிறையில வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கோஷமிட்டார். கொஞ்சம் 2-3 நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதாவது என்னன்னா, தன்னை பற்றிய ஏதாவது ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. பட் ரெண்டாவது ஒரு விஷயம், தன்னுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறார். தன்னுடைய தவறை உணரவில்லை. ஆனால் அந்த தவறை உணரும் பட்சத்தில் தான் அவர் வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நீங்க யாரை வேணா கை வைக்கலாங்க, காவல்துறை மீது நீங்க கை வச்சீங்க அப்படின்னா காவல்துறை நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்ங்கிறது உதாரணம் இதுதான். இதுல நான் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். இது அன்அபிஷியல் மேட்டர் இருந்தாலும் நான் சொல்றேங்க. ஒரு ஏடிஜிபி அருண் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏடிஜிபி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னை பற்றி கேவலமாக பேசியவுடன் நேரா முதலமைச்சரை போய் சென்று சந்தித்தார். அடுத்த நாள் பார்த்துட்டு இந்த மாதிரி, அதாவது நீங்க உங்களை பற்றி பேசுறார், மற்றவங்களை பத்தி பேசுறார், ஏன் உதயநிதியை கூட பத்தி பேசியிருக்கார், பட் காவல்துறையை பற்றி பேசும்போது நாங்கள் அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அவர் சொல்றதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும், இதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்லுங்க, எனக்கு பதவி போனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை, நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ எடுங்க, சட்டத்திற்கு உட்பட்டு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லி அனுப்பிச்சதா ஒரு தகவல் இருக்கு. அதற்கு பிறகுதான் அவர் எங்க இருக்காருன்னு தேடும்போது தான் அவர் தற்செயலாக தேனியில் இருந்திருக்கார். உடனே அவரை கைது செய்ய ஏற்பாடு செய்யும் போதுதான் அங்க உள்ள யார் இருந்தா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கைது செய்திருக்கிறார்கள். ஸோ சவுக்கு சங்கர் போன்ற நபர்களுக்கு நண்பர்கள் கிடைப்பது அப்படிங்கிறது வந்து அரிது. அதுல ஃபெலிக்ஸ்னு ஒரு நண்பர், இவங்க ஒரு 3-4 வருஷமாவே ஒரு இதுல இருக்காங்க. பட் முதல் இன்டர்வியூ வந்து ஃபெலிக்ஸ் ரெட்ஃபிக்ஸ்ல தான் கொடுத்தாரு இன்டர்வியூ அந்த யூடியூப் சேனல் அப்படிங்கும்போது ஒரு 4 வருஷம் முன்னாடி, 4 வருஷம் முன்னாடிலாம் பெருசா இன்டர்வியூலாம் கிடையாதுங்க. நானே கூட தனியாக உட்காந்து பேசிட்டு இருப்பேன். அப்ப ஒரு பெரிய இதெல்லாம் இருக்காது. பட் அது இந்த 4-5 வருஷத்துல பெருசா டெவலப் ஆயிருக்கு.
அது காரணம் அந்த ஊடகவியல்ல வந்து உண்மைத்தன்மை நிறைய குறைஞ்சிருச்சுங்க. நீங்க செய்தி நிறுவனங்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு வேண்டப்பட்ட செய்திகளை தான் சொல்றாங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்றாங்க. ஈவன் நீங்க சன் டிவி ஆகட்டும், புதிய தலைமுறை ஆகட்டும், ராஜ் நியூஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒருதலைபட்சமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதனால இப்போ யூடியூப் வந்ததுக்கப்புறம் நிறைய செய்திகள் வந்து உண்மையான செய்திகள் வந்தவன இருக்கு, சில பொய் செய்திகள் வருது, நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. எல்லாமே எல்லாமே இருக்கு இங்க. பட் அந்த உண்மைத்தன்மையை வச்சுதான் நம்முடைய சேனல் மதிக்கப்படுகிறது. நம்ம இன்னைக்கு நான் சேனல் ஆரம்பிச்சு 2-2.5 வருஷம் ஆச்சு. பட் இப்போதான் 30,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கேன். காரணம் என்னன்னா, நான் நிறைய அந்த பிக் பாஸ் ரிவ்யூக்கு போயிடுவேன், ஒரு 3-4 மாசம் வீடியோ போட மாட்டேன், அப்படி அப்படி காணாமல் போயிடுவேன் நிறைய நேரங்கள். ஏன்னா என்னுடைய அலுவலக பணிகள் அந்த கடமை அழைக்கும் போது ஒரு 2-3 நாள் வீடியோ போட மாட்டேன். அப்படியே நம்ம அந்த டச் விட்டு போயிட்டதுனால பண்ணிட்டோம். பட் இப்போ நான் எங்கே இருந்தாலும் ஒரு வீடியோ ரெக்கார்டட் வீடியோவாவது போட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால சப்ஸ்கிரைபர்கள் இன்க்ரீஸ் ஆகுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இதுல இது மட்டும் இல்லை, இப்போ நீங்க ஒரு யூடியூப் நடக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு அசாதாரணமான விஷயம் அப்படின்னா, நீங்க கமெண்ட்ஸ் உங்களை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. பட் அவங்கள நீ அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்களே நஷ்டஈடு கொடுக்குற அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும். அது அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாம் தெரியலப்பா, அவங்கள கண்டே பிடிக்க முடியாது நினைச்சிட்டு இருக்காங்க. நீ என்ன எங்கேருந்து கமெண்ட்ஸ் போடுவ? ஒன்று உன் மொபைல்ல இருந்து போடணும், இல்லை கம்ப்யூட்டர்ல இருந்து போடணும், லேப்டாப்ல இருந்து போடணும், இல்லை மிஞ்சி போனால் ஐபேட்ல இருந்து போடணும். எங்க இருந்து போட்டாலும் உங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறதான் மேட்ரு. இந்த மேட்ரு இல்லை நான் VPNல இருந்து போடுவேன், அப்ப எப்படி கண்டுபிடிப்பேன்லாம் சொல்லுவாங்க. நீ எந்த VPNல இருந்து போட்டாலும் கண்டுபிடிப்பது மிக மிக எளிது. அதனால கமெண்ட் போடுறவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதுக்கெல்லாம் சவுக்கு சங்கர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். வாய் பேச்சு மட்டும் இல்லை, கமெண்ட் போடுறவங்களே கைது செய்யலாம் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தால் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி சவுக்கு சங்கர் என்ற தனி நபருக்கான அந்த விதிகள் இவருக்கு மட்டும் நான் தனியா ஒரு சட்டமா என்ன, கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம சொன்ன 3ஆவது நாளே அந்த கைது நடந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க தவறு செய்பவர்கள் யாருமே வெளியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுகிறது. ஸோ அந்த சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுவும் தான் பத்திரிகையாளர் என்றால் ஒரு தடவை ஒரு வருஷம் 1.5 வருஷம் முன்னாடி எனக்கு திமுக எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்த ஜி ஸ்கொயர் இஷ்யூல ஜி ஸ்கொயருக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு உதயநிதி அவர்கள் சொன்ன அப்புறமும் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி ஏதோ பண்ண போறேன்ட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தார் சவுக்கு சங்கர். காரணம் என்னன்னா எல்லாமே பணம் தாங்க. பணம் கொடுத்தா அமைதியா இருப்பாருங்க. அவர் மிரட்டுறாருன்னா பணம் கொடுத்தீங்கன்னா, அதுவும் நீங்க என்ன 2 கோடி கொடுங்க, 2 கோடி அதெல்லாம் பத்தாது எனக்கு, 5 கோடி கொடு, 10 கோடி கொடு அப்படின்னு சொல்லி எல்லோரையும் மிரட்டி மிரட்டி பணம் வாங்குற ஒரு நபராகத்தான் சவுக்கு சங்கர் பார்க்கப்படுகிறார். யூடியூப்ல பேசுறது ஏங்க, யூடியூப்ல நீங்க 5 லட்சம் பேர் வியூஸ் பார்த்தா கூட ஒரு 5000 ரூபா வருமா? அவ்வளவுதான் வரும், புரியுதுங்களா? அதுக்கு மேல வராது. நீங்க இப்ப நான் பேசுறேன்னா எனக்கு மாசத்துக்கு ஒரு 5000 ரூபா வந்தா பெரிய விஷயம். பட் இது என்னன்னா இது ஒரு ஹாபி, அவ்வளவுதான். ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் போறாங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 2 லட்சம் வியூஸ் போகுது ஒரு ஆனட் ஆவரேஜ் அப்படின்னா அப்ப நமக்கு ஓரளவுக்கு இன்கம் இருக்கும். பட் இன்கம் பேஸ்க்காக நம்ம பண்ணலை இதை. பட் ஒரு பொது சேவை தான் இது, அப்படிதான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த விஷயத்துல நான் வந்து சவுக்கு சங்கருக்கு யூடியூப் வருமானம் மட்டும் பத்தாது நிச்சயமா. இல்லை நீங்க மிஞ்சி போனால் 5000 10,000 கொடுப்பீங்களா, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டீங்க ஒரு போஸ்ட்டுக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இருப்பவர்களை மிரட்டி பணம் வாங்குவது தான் அவருடைய கோரிக்கை. ஸோ அந்த வகையில் தான் ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் இணைந்து தான் நிறைய இடங்கள்ல போய் பேசி பணம் வாங்கியிருக்கிறார்கள். அண்ணாமலையை பதவி இறக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பணம் வாங்கியிருக்கிறார் சவுக்கு சங்கர். அந்த மீட்டிங் வந்து 3 நாட்கள் பெங்களூர்ல நடந்தது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனால் அண்ணாமலை அசைத்து கூட பார்க்க முடியல இவரால், அது வேற விஷயம். அப்புறம் அண்ணாமலை வந்து அவர் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணார் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. பட் அரசியலை பொறுத்த வரைக்கும் இவர்கள் என்ன சொல்றது, பயங்கரமா தலையால தண்ணி குடிச்சு பாக்குறாங்க, அதெல்லாம் பண்ண முடியல. ஆனால் திமுகவை எப்படியாவது மிரட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்சு என்னென்னவோ பண்ணாரு, அது எதுவுமே நடக்கலைங்க. பட் இந்த அதாவது சவுக்கு சங்கரை கண்டுக்க வேண்டாம் அப்படின்னு விட்டாங்க. சென்ற முறை அவர் சிறைக்கு சென்ற போது கூட ஒரு நீதிபதியை அவமானப்படுத்தினதுனாலதான் அவர் சிறைக்கு சென்றார். இந்த முறை காவல்துறையினரை பேசி சிறைக்கு சென்றிருக்கிறார். பட் திமுகவோ அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்களை பற்றி பேசியதாலோ அவர் சிறைக்கு செல்லவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. இதுக்கு மேல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இவர் கஞ்சா வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால அந்த வழக்கு ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல பெண் காவலர்கள் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 கம்ப்ளைண்ட் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அதே போல இந்த வழக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 10 வழக்குகள் மேல போயிடுச்சு. ஸோ அதனால குண்டர் சட்டத்துல அவர் போட்டாங்க. அதுக்கு அவர் குதி குதின்னு குதிக்கிறாரு. பட் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறது தான் பார்க்கலாம். இந்த ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்குமான அந்த உறவு அது வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறது அப்படிங்கிறது தான். இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஃபெலிக்ஸுக்கு நோ ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டாங்க கோர்ட்டு. அதே போல சவுக்கு சங்கரும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வெளில வர முடியாது. எனக்கு தெரிஞ்சு 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வெளில வருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வரும் போல இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவர்களை பற்றி ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கள். நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். நன்றி. Thank you. Welcome Kannan Kattaperumal வாங்க. So thank you all and bye to everyone. Thank you so much.